ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. குருமாமிக்கும் ஆழ்வாரமுதம் குழுவிற்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஆழ்வார்களில் பெண் ஆண்டாள் ஒருவரே. ஆண்டாளை போன்று மற்ற ஆழ்வார்களுக்கு கோயில்களில் தனி சன்னதி இல்லை. திருப்பாவை வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் என்றும் உபநிடதற்கு ஈடானது என்றும் கூறப்படுவது மட்டுமல்லாமல் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மலரை வையம் சுமப்பதும் வம்பு என்று திவ்ய பிரபந்தத்தில் மற்ற எந்த பாசுரங்களுக்கும் கூறப்படவில்லை. திருப்பாவையை அனநித்திய காலத்திலும் சேவிக்கலாம் என்பதும், கீதையில் மாதங்களில் மார்கழி என்றான் கண்ணன், அந்த மார்கழியில் தினம் ஒரு பாசுரம் சேவிக்க ஏற்றதாக உள்ளதும் இதன் சிறப்புகளாகும். இன்றைய பாசுரம். புள்ளும் சிலம்பெனகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கன் பேரறவும் கேட்டிலையோம் பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். விளக்கம். பிள்ளை தன்மையை உடைய நங்கையே, நீ எழுந்திரு. காலை நேரம் ஆகிவிட்டதால் பறவைகள் கூட்டிலிருந்து உண்டாக்கும் சத்தத்தை கேள். பறவைகளின் அச அரசனான கருடனை வாகனமாக கொண்ட திருமாலின் கோவிலில் வழிபாட்டிற்காக ஊதப்படும் வெள்ளை நிறச் சங்கின் பேரொலியை நீ கேட்கவில்லையா? உடனே எழுந்திருப்பாயாக. தனக்கு விஷப்பால் ஊட்டிய அரக்கி பூதனையின் உயிரை குடித்து அவளுக்கு மோட்சத்தை அருளியனன் அருளினான். வஞ்சகமாக வண்டி சக்கரம் வடிவில் தன்னை கொல்ல வந்த சடகாசுரனை காலால் உதைத்து அழித்தவன். திருப்பாற்கடலில் ஆதிசேஷனாகிய பாம்பனையில் யோக நிதிரை கொள்பவன். உலகம் தோன்ற காரணமானவன். இத்தகைய பெருமனை பெருமைகளை கொண்ட பரந்தாமனை முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரி என்று போற்றி வழிபடும் பேரொலியை கேட்டு உள்ளம் குளிர உடனே எழுந்து வா என்று ஆண்டாள் இப்பாசுரத்தில் அழைக்கிறார். உலக மக்களே, அறியாமை என்னும் பேருறக்கத்திலிருந்து எழுந்து இறைவனின் திருப்பெயர்களை கேட்டு உள்ளம் குளிருங்கள் என்று ஆண்டாள் அழைக்கிறாள். உலகை படைத்தவன் இறைவன், அதனை இயக்குவதும் அவனே. ஆனால் நாம் இழந்த உண்மையை எப்போதும் மனதில் வைத்து இந்த உண்மையை எப்போதும் மனதில் வைத்திருக்காமல் அறியாமை என்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றோம். அந்த அஞ்ஞானம் நீங்கி நாம் நல்ல விதமாக வாழ்வை அமைக்க இறைவனின் திருப்பெயர் நமக்கு வழிகாட்டுகிறது. எப்போதும் இறைவனின் திருப்பெயர் நம் மனதை விட்டு நீங்காது இருந்தால் நமது மனது நற்குணங்கள் நிறைந்து குளிர்ந்து இருக்கும் என்பதை ஆண்டாள் இப்பாசுரத்தில் கூறுகிறார். அடியேன்.
பதினஞ்சாம் பாசுரம் வரை உள்ள பத்து பாசுரங்கள் ஆண்டாளை தவிர்த்து மற்ற ஆழ்வார்களை துயில் எழுப்புவதாக கருதப்படுகிறது. மதுரகவி ஆழ்வார் சுவாமி நம்மாழ்வாருக்குள் அடக்கமானவர். இந்த பாசுரம் தன் தந்தையான பெரியாழ்வாரை ஆண்டாள் துயில் எழுப்புவதாக ஐதீகம். பெருமாள் கோயில் கோபுர அழகு, மேலே பறக்கின்ற பறவைகள் சத்தம், சங்கொலி, அடியவர்கள் ஹரிநாத சங்கீர்த்தனம், இது எல்லாமே இதுல அடங்கும். ஓகேவா? வெண் சங்கு பேரரவம் செய்தாலும் அது செவிக்கு இனிமையான சத்தம். சக்கர வடிவில் அசுரன் வந்ததால் அது கள்ளச்சகடம். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி என்ற அப்பாசுர வரியில் எதுகையில் ஒலிக்கும் மூன்று அழகான வார்த்தை பிரயோகங்கள் அமைந்துள்ளன. பார்க்கடல் ஆதிசேஷன் வெள்ளத்த அரவம். இது வந்து இன்னொன்னு என்னன்னா, பகவத் விஷயத்தில் புதுதாக ஈடுகொண்ட சிஷ்யனுக்கு அவனது குரு உபதேசம் செய்கின்ற நோக்கில் இப்பாசுரம் அமைந்திருக்கிறது. ஒரு விசேஷம். ரெண்டாவது, இப்பாசுரம் தொடங்கி அடுத்த பத்து பாசுரங்கள் முழதில் விழித்தெழுந்தவர் இன்னும் உறக்கத்தில் இருப்பவரை எழுப்பு எழுப்பும் நோக்கில் பாடப்பட்டுள்ளது. மூன்றாவது, முதலில் துயில் கலந்து எழுந்த மாந்தர் பகவான் மேல் பக்தி கொண்ட பிற அடியார்களை எழுப்பி கண்ணனை தரிசித்து வணங்கி போற்றி பாடி ஆனந்தம் அடைய தங்களுடன் கூட்டு செல்வதாக அமைகிறது. துயில் எழுப்பும் முதல் சத்தம் பக்ஷியிலிருந்து கருடன் வெளிப்படுவதாக பாடியிருப்பது. ஓகே, பகவானை அடைய அடைய அடையும் வழியை உபதேசிக்கும் ஆச்சாரியானை முன்னிறுத்துவதற்காக ஒரு உள்ளர்த்தமும் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட், புள்ளரையன் கோயில் அக்ஷாட்சரத்தையும் அங்குள்ள சங்கு பிரணவத்தையும் குறிப்பதாக இருக்கிறது. ஆறாவது பாயிண்ட், இப்பாசுரத்தில் அடியாரின் சத்துவகுணம் வெள்ளை விழி சங்காகவும் அகங்காரமும் மமகாரமும் பேய்முளையாகவும் அவற்றால் விளையும் பாவங்கள் நஞ்சாகவும் புலன்கள் நாடும் சிற்றின்பங்களுக்கு வேண்டி அலைப்பாயும் உள்ளத்து உணர்வுகள் கள்ளச் சகடமாகவும் சம்சார பந்தம் வெள்ளத்த அறவாகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் நற்குணம் கொண்ட அடியார்கள் மற்றும் ஆச்சாரியன் துணையோடு ஹரிநாமத்தை விடாமல் தோத்திரம் செய்வதன் மூலம் ஆகாதவற்றை விளக்கும் வைராக்கியம் பெற்று பரமனை பற்ற முடியும். அடுத்தது, இப்பாசுரத்திலே பஞ்சமூர்த்திகள் பாடப்பட்டுள்ளார். வித்தினை என்னும் பொழுது பரம்பொருளான வைகுண்டநாதனையும், வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த என்னும் பொழுது பார்க்கடல் வியோக மூர்த்தியையும், சகடம் கலக்கழிய காலோச்சி எனும் போது விபவ அவதார கண்ணனையும், புள்ளரையன் கோயில் எனும் போது அர்ச்சவதார ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாளிங்க, உள்ளத்து கொண்டு எனும் போது அந்தர்யாமியான பரமனையும் கோதாய் நாச்சியார் போற்றி பாடி இருப்பதாக கருதப்படுகிறது. புரியுதா இந்த இடம்? வித்தினை எனும் பொழுது பரம்பொருளான வைகுண்டநாதன் வித்து.
புரியுது. புரியுது.
வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த என்னும் போது வியூகத் மூர்த்தி பாற்கடலில் இருந்தவர். சகடம் கலக்கழிய காலோச்சின்னும் போது விபவ அவதார கண்ண கண்ணன் அவதாரம். புள்ளரையன் கோயில் என்னும் பொழுது அர்ச்சவதாரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள். உள்ளத்து கொண்டு எனும் பொழுது அந்தர்யாமியான பரமனையும் கோதை நாச்சியார் பற்றி இருப்பதாக இதுல.